இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
இன்னொரு 3 அபிஷேகங்கள் திதிகளை ஒட்டி வரும். இது எப்படின்னா, திருவாதுரை மார்கழி அபிஷேகம், ஆருத்ரா தரிசனம். இன்னொன்று aani thirumanjanam. இது தவிர மாசி அபிஷேகம், சித்திரை அபிஷேகம், புரட்டாசி இதெல்லாம் இருந்தாலும் இந்த 6 அபிஷேகங்களில் 2, ஒன்று மார்கழி, இன்னொன்று திருவாரூர் தியாகராஜா இருக்கார். நமக்கு அடிக்கிற இதய துடிப்பு லப் டப் யாருடைய டான்ஸ்? சம்பந்தர் தில்லைன்னு பாடியிருக்கார். மாணிக்க வாசகர் சுந்தரர் பாடியிருக்கார். ராவணனுக்கு உதவி புரிந்ததால திருநாவுக்கரசரா இங்க வர்றார். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு முறையும் உங்களை போன்ற ஒரு ஆன்மீக அன்பர்களை சந்தித்து பரம்பொருளை பற்றி, அவனுடைய அருளிச் செயலை பற்றி, மகாத்மியங்களை பற்றி பேசுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி. அடுத்து என்ன வருகின்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சைவ பெருமக்கள் போற்றும் தில்லையில் aani thirumanjanam அப்படின்ற ரொம்ப விமரிசையான ஒரு விழா. ஆனி மாதம் தில்லை நடராஜ பெருமானுக்கான கொடி ஏற்றி விமரிசையா ஒவ்வொரு நாட்கள் சுவாமி திருவீதி உலா வருவார். ஆனா இதுலெல்லாம் நடுநாயகமா மணிமகுடமா இருக்கிறது aani thirumanjanam. சுவாமிய கொண்டாடுவாங்க. பொதுவா சிவனாலயங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிவபெருமான் அபிஷேக பிரியர், திருமால் அலங்கார பிரியர். சிவபெருமானுக்கு அந்தந்த கோயில்களுடைய பழக்கம், ஆகமம், வசதிகள் இதையெல்லாம் பொறுத்து சில கோயில்களை 2 கால அபிஷேகம். சொல்ல போனா ரொம்ப ரொம்ப பழமையான, ரொம்ப கிராமங்களுக்கு நடுவுல ரொம்ப தள்ளி இருக்கிற கோயிலெல்லாம் ஒரு கால அபிஷேகம் நடக்கிற கோயில்கள் கூட இருக்கு. ஆனா பொதுவா 6 காலம் சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும். அப்படி 6 காலம் நாம் மனிதர்கள் இங்கு எழுந்தருளி இருக்கும் திருக்கோயிலில் வீற்றிருக்கும் சிவபெருமானுடைய லிங்க திருமேனிக்கு அபிஷேகம் பண்றோம். அதே மாதிரி தேவர்களும் சிவபெருமானுக்கு ஒரு நாள் நாம எப்படி 6 கால அபிஷேகம் பண்றோமோ அது மாதிரி பண்றாங்க. நமக்கான ஒரு நாள் தேவர்களுக்கு ஒரு வருஷம். எண்ணிக்கை கணக்கு தான் மாறுது. நமக்கு 1 டேன்றது 24 மணி நேரம். அதுல 12 மணி நேரம் பகல் அப்படியே இருந்தாலும் அந்த 12-14 மணி நேரத்துக்குள்ள அந்த 6 கால அபிஷேகம்ன்றதை வைக்கிறோம். தேவர்களுக்கு நம்முடைய ஒரு நாள்ன்றது வந்து அவங்களுக்கு ஒரு வருடம்.
அவங்க கணக்குல அதுதான் ஒரு நாள், அது நம்ம கணக்குல ஒரு வருடமா இருக்கு. அப்ப அவர்கள் அந்த அவர்களுடைய ஒரு நாள் கணக்கில் சிவபெருமானுக்கு 6 கால பூஜை பண்றாங்க. அதுதான் சிதம்பரம் நடராஜருக்கு நடக்கும் வருடத்தில் நடக்கும் 6 அபிஷேகங்கள். 3 அபிஷேகங்கள் இந்த ஆருத்ரா திருவாதிரை எட்டி வர மாதிரி 3 நட்சத்திரத்தை ஒட்டி வரும். இன்னொரு 3 அபிஷேகங்கள் திதிகளை ஒட்டி வரும். இது எப்படின்னா, விடியற்காலை நம்ம உள்ளூர் கோயில நடக்கிற அபிஷேகம் மாதிரி அவங்களுக்கு ஆருத்ரா அபிஷேகம். இப்படி நமக்கான ஒரு வேளை விடியற்காலை அபிஷேகம், காலை அபிஷேகம், உச்சிக்கால அபிஷேகம், சாயந்தரம் ஒரு அபிஷேகம், இந்த மாதிரி வருது இல்லையா? இந்த 6 வேளையும் அவர்கள் கணக்கில் ஒரு நாள் நமக்கான ஒரு வருடம். அவங்களுக்கு அதுதான் ஒரு நாள் இல்லையா? அவங்க ஒரு நாள்ல 6 அபிஷேகம் நடராஜாக்கு பண்றாங்க இல்லையா? அதுதான் வருடத்தில் நாம் அனுபவிக்கும் 6 அபிஷேகங்கள். அப்படி அவங்க 6 அபிஷேகம் பண்றதுல 2 அபிஷேகங்கள் ரொம்ப ரொம்ப கொண்டாடப்படும், விமரிசையா போற்றப்படும். ஒன்று திருவாதிரை மார்கழி அபிஷேகம், ஆருத்ரா தரிசனம். இன்னொன்று aani thirumanjanam. இது தவிர மாசி அபிஷேகம், சித்திரை அபிஷேகம், புரட்டாசி இதெல்லாம் இருந்தாலும் இந்த 6 அபிஷேகங்களில் 2, ஒன்று மார்கழி, இன்னொன்று aani thirumanjanam மிக மிக அற்புதமாக நடக்கும். தில்லையில மட்டுமானா எல்லா சபைகளிலும், மதுரையாகட்டும், தாமிரபரணி ஆகட்டும், திரு ஆலங்காடு ஆகட்டும், சித்திர சபை என்று போற்றப்படும் குற்றாலம் ஆகட்டும், அங்கு சபைகளில் மட்டுமா? இல்லப்பா, நம்ம எல்லா திருக்கோயில்களிலும் பார்த்தீர்கள் என்றால் நடராஜ பெருமான் வெகு சில கோயில்களில் தான் கல் திருமேனியோடு இருப்பார். அப்படி கல் திருமேனியோட தரிசனம் பண்ணணும்னா உத்திர கோச மங்கையில பாத்தீங்கன்னா மரகதக்கல், அது மாதிரி கல்லால் ஆன சிற்பம் வெகு வெகு குறைவு. அவரை பொதுவாவே பாத்தீங்கன்னா உற்சவ மூர்த்தம் மாதிரி தான் எல்லா திருக்கோயில்களையும் இருப்பார். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, மூலவர் சன்னதி அப்படின்றத வந்து உயிர்னு எடுத்துட்டோம்னா, அந்த உயிர் அப்படின்னா இங்க இதயம்னா அங்க இருந்து இந்த லப் டப்னு அடிக்குது இல்லையா இதயம் இடது பக்கத்துல, அதுக்கான எவ்வளவு தொலைவோ அதோட ப்ரப்போர்ஷன்ல தான் திருக்கோயில்ல இருக்கிற மூலவர் சன்னதிக்கும் நடராஜ பெருமானுடைய சன்னதிக்கும் இருக்கும். ஏன் தெரியுமா? நமக்கான இதய துடிப்பு இருக்கு இல்லையா, அந்த இதய துடிப்பு தான் இடைவிடாத நடராஜ பெருமானின் நடனம். நமக்குள்ளேயும் அவர் ஆடுறார், இந்த இடத்துல ஆடிக்கொண்டே இருக்கார். கேட்டு பாருங்க, இது நடராஜா. அப்படி மூச்சு விடுறோம் இல்லையா, அது தியாகராஜா, அது அஜபா நடனம். அஜபா நடனம் திருவாரூர்ல தியாகராஜர் எப்படி ஆடுவார்னா அப்படி மேல கீழன்னு ஆடுவார், இப்படி இப்படின்னு ஆடுவார். ஏன்னா பல காலம் திருமால் தன்னுடைய அப்படியே இதயத்தில் வைத்து திருவாரூர் இறைவனை போற்றினாராம். இப்ப திருமாலுடைய மூச்சுக்கு ஏற்றவாறு ஆடி பழக்கமா. அதனால இன்னைக்கும் அந்த மாதிரி நடனம் தான் திருவாரூர் தியாகராஜருக்கு பிடிக்கும். அப்ப நாம எல்லாம் விடுற மூச்சு காத்துல யாரு இருக்கா? திருவாரூர் தியாகராஜா இருக்கார். நமக்கு அடிக்கிற இதய துடிப்பு லப் டப் யாருடைய டான்ஸ்? அதுதான் தில்லை நடராஜருடைய திருநடனம், ஆனந்த நடனம். இங்க நடனம் நின்னுச்சுன்னா உயிரும் போயிடும். அவர் இங்க ஆடுற வரைக்கும் தான் நம்ம உயிர். அப்படி நடராஜர் அப்படின்றதே உயரிய தத்துவத்தை அடக்கியது. திருவி கல்யாண சுந்தரனார் அப்படின்ற ஒரு தமிழ் அறிஞர் ரொம்ப அழகா பதிவு பண்றார். நாம் அறிந்த மூர்த்தங்களில் நடராஜர் மூர்த்தத்தை மாதிரி அழகான மூர்த்தமே உலகத்துல கிடையாது. அதனாலதானே சர்ன் யூனிவர்சிட்டி இன்னைக்கும் பாத்தீங்கன்னா வெளிநாட்டு இயற்பியல் யூனிவர்சிட்டியில கூட நடராஜரை அட்டாமிக் பிசிக்ஸ் அப்படின்ற துறையில வச்சு போற்றி கொண்டாடுகிறார்கள். அது மட்டுமா, அவர் உடம்புலேயே ஐந்தொழில்களையும் காண்பிக்கின்றார். என்ன 5 தொழில்? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். அவர் கையில இருக்கிற அந்த உடுக்கை இருக்கு இல்லையா, அதுதான் படைத்தல். ஏன் ஒரு படைப்பிற்கு சத்தம் இருக்கும். நாத விந்து கலாதி நமோ நமன் அருணகிரியார் பாடுறார். அவர் கையில் இருக்கும் உடுக்கை படைப்பு தொழில். அவர் அருள் செய்கின்றார் அல்லவா, இப்படி வச்சு அது காத்தல். இன்னொரு கரத்தில் நெருப்பு இருக்கும், அதுதான் அழித்தல். காலில் பூதகன் திரும்பி இருப்பான், அது மறைத்தல். இடது காலை தூக்கி கொடுத்து ஆடுறாரு இல்லையா, அதுதான் அருளலாம். இப்படி ஐந்தொழில்களையும் தன்னுடைய திருமேனியில வச்சிருப்பார். அப்படியே ஆடும் பொழுது பாருங்களேன், யாராவது ஒருத்தர் விரிந்த கூந்தலோடு ஆடினா ஆடி சுத்தி சுத்தி ஆடும் பொழுது அவங்க கூந்தல் இப்படி இருக்குமா இல்ல இப்படி பறக்குமா? நீங்க பாருங்க, நடராஜருடைய திருவுருவச் சிலையில அப்படி கூந்தெல்லாம் இப்படி பறந்திருக்கும். ஊன்றி கவனிங்க, கங்கையானவள் பொதுவா இங்கதானே இருப்பா. ஆனா நடராஜர் திருமேனியில இப்படி கூந்தல் அவருக்கு இப்படி இருக்கும்போது, அந்த ஜடாமுடி இப்படி இருக்கும்பொழுது கங்கை இப்படி ஒட்டிண்டு போய் பிடிச்ச மாதிரி இருப்பா. அப்படி வேகமாக ஆடக்கூடிய அற்புத மூர்த்தம். அவர் வந்தது பதஞ்சலிக்கும் வியாக்கிரபாதர் அப்படின்ற 2 முனிவர்கள், பாம்பு கால் புலிக்கால், இந்த 2 கால் முனிவர்கள் தவம் இருந்து தில்லையில நடராஜருடைய ஆனந்த நடனத்துக்காக வேண்டினாங்க. ஆனா சுவாமி அவங்களுக்கு மட்டும் நடனத்தை காண்பிக்கல. என்றோ ஒரு நாள் அவர் என்னைக்கு தில்லைக்கு வந்தார்னு உங்களுக்கோ எனக்கோ நாளோ கிழமையோ வருடமோ தெரியாது. ஆனா ரொம்ப தொன்மையான மூர்த்தம். அவர் அன்றிலிருந்து இன்று வரை நமக்காக அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார். அதனால சிதம்பரத்துல சுவாமிக்கு பேரே ஆனந்த நடராஜர். பார்த்தாலே ஆனந்தம், இன்னல்கள் தீர்ந்துவிடும். அப்படிப்பட்ட aani thirumanjanam வருது 2ஆம் தேதி ஜூலை.
என்ன பண்ணணும்? வீட்டுல திருமுறை பாடல்கள் தில்லைனே பாடியிருக்காங்க. சம்பந்தர் தில்லைன்னு பாடியிருக்கார். ஆடினாய் நறு நெய்யோடு பால் தயிர்னு சம்பந்தர் பாடியிருக்கார். மாணிக்க வாசகர் தில்லைய பத்தி பாடாத நாளே இல்லை. சுந்தரர் பாடியிருக்கார். நம்முடைய திருநாவுக்கரசர் குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிஞ்சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் அப்படின்னு ரொம்ப அழகா பாடி நிறைவான வரியில என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தேன்னு சொல்லியிருக்கார். அவர் கைலாயத்துல இருந்த முனிவர். ராவணனுக்கு உதவி புரிந்ததால திருநாவுக்கரசரா இங்க வர்றார். வந்தவர் வரும்பொழுதே அழறார். ஆஹா, இப்படி கைலாயத்தை விட்டு பூலோகத்துல பிறக்கிறோமே, வேற வழி இல்லைன்னு வர்றார். ஆனா எப்ப கைலாயம் போவோம், மறுபடியும் சிவபெருமானோட இருப்போம் நினைச்சவருக்கு தில்லைக்கு வந்தாராம். அங்கிருந்த நடராஜரை பார்த்தாராம். பார்த்த உடனே இந்த அழகான மூர்த்தம் என்ன பார்த்த உடனே குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும், ஹலோ எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஒரு மேடையில எங்கேயோ நான் இருக்கேன், யாரோ வந்துட்டாங்க, என்னுடைய திருமணமோ அல்லது ஒரு பெரிய ஒரு கூட்டம், மீட்டிங், ஒரு இல்ல ஒரு மாநாடு, அப்ப ரொம்ப தெரிஞ்சவங்க வரும்பொழுது என்ன பண்ணுவோம், இறங்கி போய் பேச முடியாத நிலைமைனா அப்படின்னு ஒரு ஸ்மைல் பண்ணுவோம் இல்லையா? அப்படி எவ்வளவு கூட்டத்துல நாம போனாலும் நம்மளை பார்த்து ஒரு குமின் சிரிப்பு சிரிப்பாராம் சிதம்பரத்து நடராஜர். அந்த சிரிப்பை பார்த்து, அவர் அழக பார்த்து, அவர் திருநடனத்தை பார்த்தா இன்னொரு தடவை கூட நான் மனுஷனா பிறக்க தயாரா இருக்கேன்னு நாவுக்கரசர் சொல்றார். அப்படி ஏற்றங்கள் நிறைந்த நடராஜ பெருமானுக்கு வீட்டுல கண்டிப்பா ஒரு நைவேத்தியம் பண்ணுங்க. ஆனந்த நடராஜர் ஆடுறாருன்னா எந்த சமயத்துல ஆடுவோம்? சந்தோஷமா இருந்தா ஆடுவோம். அப்ப அவருடைய மனநிலையை நமக்கும் கொடுப்பார். நடராஜர் வழிபாடு அப்படிதான். அதனால வீட்டில் அன்று குளித்து பூஜை அறையை சுத்தம் செய்து ஒரு நடராஜர் திருவுருவ படமோ சிலையோ இருந்தால், சிலைனா அபிஷேகம் பண்ணுங்க. உங்க வீட்டுல ஆணி திருமஞ்சனத்தை கொண்டாடுங்க. இல்லைங்க எங்க வீட்டுல திருவுருவ படம், சரி திருவுருவ படம் வைத்து ஒரு 2 வாழைப்பழம் அல்லது உலர்ந்த திராட்சை, முடிந்த நைவேத்தியம், முடிஞ்சா அன்னைக்கும் ஒரு களி பண்ணி அவருக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. இல்ல சர்க்கரை பொங்கல், கேசரி ஏதாவது ஒன்றை அவருக்கு நைவேத்தியம் பண்ணி பூக்களால் அர்ச்சனை செய்யுங்கள். மாணிக்க வாசகர் போற்றி போற்றினே பாடுறாரு. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றின்னு ஒவ்வொரு தலத்திற்கும் ஒவ்வொரு போற்றிகள் பாடுகின்றார். அந்த போற்றிய சொல்லியெல்லாம் நீங்கள் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணலாம். aani thirumanjanam அபிஷேகம் கோயிலுக்கு சென்று கண்டு கழியுங்கள்.
அந்த அபிஷேகம் பார்க்க பார்க்க வாழ்க்கையில் இருக்கும் பிணிகளும் கவலைகளும் இன்னல்களும் உங்களை விட்டு அகன்று விடும். ஏன்னா அவர் ஆனந்த நடனம் செய்யறார். அவருடைய தன்மை உங்களையும் ஆனந்தமாக வாழ வைப்பது. அதனால் வர இருக்கும் இந்த aani thirumanjanam அன்று சிவகாம சுந்தரியோடு அருள் பாலிக்கும் அந்த ஆனந்த நடராஜரை முடிந்தால் சிதம்பரம், இல்லையா ஏதாவது ஒரு சபை திருக்கோயில், இல்ல நம்ம உள்ளூர்ல இருக்கிற கோயிலுக்கு போய் அவருடைய aani thirumanjanam அப்படின்ற அந்த வெகு சிறப்பான அபிஷேகத்தை தரிசனம் செய்து வாழ்க்கையில் ஆனந்தம் பெற்று இன்புற்று வாழுங்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.